இன்னைக்கு கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்து அவங்க கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு தரப்பு கொண்டாடுறாங்க டிவிகே. அதே நேரத்தில் தமிழக அரசு தரப்பில் அல்லது ஆளும் கட்சியான திமுக தரப்பிலிருந்து அதில் உள்ள மற்ற விஷயங்களையும் சுட்டி காட்டி பேசுறாங்க. இது அரசியல் ரீதியா அடுத்த கட்டமா எப்படி நகரும்ன்றது தான் கேள்வி. ஏன்னா டிவிகேவுக்கு இது வெற்றியா அவங்க பார்த்தாலும் ஒரு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது பிஜேபியோடு டிவிகே பயணிக்க தொடங்கிருச்சு, அதனுடைய சிக்னல் தான் இது, அதனாலதான் அவங்க எல்லாரும் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இது பொலிட்டிக்கலா எப்படி போகும்னு பார்க்கலாம். அடுத்ததான்
இப்போ சிபிஐக்கு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சிபிஐக்கு எந்த டெட்லைனும் இதில் கொடுக்கல. இப்போ சிபிஐ பொறுத்தவரையில் இனி அவங்களுடைய விசாரணைகளை தொடங்க ஆரம்பிப்பாங்க. ஏற்கனவே வந்து ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கு உயர்நீதிமன்றம். அந்த எஸ்ஐடி அப்படின்றது இனிமேல் இன்வேலிட் ஆயிரும். மேபி அவங்க சேகரித்த தகவல்களை இந்த சிபிஐ அமைத்திருக்கிறாங்கல்ல, இப்போ ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் அமைச்சிருக்கக்கூடிய இந்த குழு ஒருவேளை கேட்டால் அவங்க அந்த தகவல்களை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அப்படின்றது ஏற்படும். இனி வரக்கூடிய நாட்கள்ல அரசியல் ரீதியாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கரூர் துயர சம்பவம் தொடர்பாக யாரும் பெரிய அளவு பேச மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வழக்கு வந்து சிபிஐட்ட இருக்கு, சிபிஐ விசாரணை நடத்துறதுனால நாங்கள் இது தொடர்பாக கருத்து சொல்ல விரும்பலை அப்படின்னு கடந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி தவெகவை பொறுத்தவரையில அவங்க வந்து இந்த எஸ்ஐடியை பொறுத்தவரையில அவங்க எதிர்க்காததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க இப்போ நம்ம சிபிஐ விசாரணைக்கு இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வைத்தோம் அப்படின்னா நம்ம வந்து பாஜகவோட நம்ம லிங்க் பண்ணி பேசுவாங்க அப்படின்ற பயத்துல தான் அவங்க என்ன பண்ணாங்க, மேல்முறையீடு போகும்போது எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய அந்த எஸ்ஐடி மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏன்னா காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரியை இந்த வழக்கை விசாரிப்பதனால உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு, அதனால எங்களுக்கு வந்து கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து இந்த எஸ்ஐடியில ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுல தான் அவங்க வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில நீங்க வந்து ஒரு விசாரணை குழு அமைத்து விசாரணை நடத்தணும் அப்படின்றது அவங்களுடைய கோரிக்கையா இருந்தது. இப்ப அடிஷ்னலா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதர மனுதாரர்களும் சிபிஐ கேட்டதுனால இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற கோரி உத்தரவு போடுறாங்க. அதே நேரத்துல இப்ப தவெகவுடைய பிரேயர் என்னவா இருந்தது, ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில விசாரணை அப்படின்றது இருக்கணும்னு இருந்தது. அந்த ரிலீஃப் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நம்ம சிபிஐ விசாரணை அப்படின்னு வரும்பொழுது நம்ம விஜயனுடைய முன்னாடி சொன்ன கருத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அஜித்குமாருடைய வழக்கிலே வந்து அவர் வெளிப்படையாவே மேடையிலே வந்து குறிப்பிட்டிருந்தாரு அவங்களுடைய ஆர்ப்பாட்டத்தின் போது, சிபிஐயும் வந்து ஆர்எஸ்எஸ் மற்றும் பாஜகவோட கைகூலியா வந்து செயல்படுறாங்க, அங்கேயும் நியாயமான விசாரணை கிடைக்காது அப்படின்ற மாதிரி விஜயே சொல்லியிருந்தாரு. இப்போ அவருடைய வழக்கு சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அவரு கேட்டது உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில ஒரு விசாரணை குழு வேணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா உத்தரவு வந்து வேற மாதிரி இருக்கு. அது மகத்தான வெற்றியாக கொண்டாடப்பட்டாலுமே அவங்க கேட்டது வந்து இந்த இடத்துல கிடைக்கல அப்படின்றதா நம்ம வந்து வைக்கணும். சோ உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வந்து விசாரணையில இருக்கிறாரு, அதை கண்காணிப்புல இருக்கிறாங்க. ஆனா சிபிஐ தான் விசாரணை பண்ண போறாங்கன்றப்போ அதுக்கு ஒரு கான்ட்ராடிக்டரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும்
இல்லை, இப்போ இதுல பார்த்தீங்கன்னா ஹெட்டட் பை ஃபார்மர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு தான், ஓகேங்களா?
ஜட்ஜு
அவர் தான் இந்த விசாரணையை வந்து ஹெட் பண்ண போறாரு. அப்ப அவர் மீது வந்து ஒரு நம்பிக்கை அப்படின்றது எங்களுக்கு இருக்கு அப்படின்னு தவெக கிளைம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கிளைம் பண்றாங்க.
ஆனா பொலிட்டிக்கலா இது வேற மாதிரியும் மாற ஆரம்பிச்சிருச்சு.
அதே
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நேரடியா கேட்கலனாலும் வேற மனுதாரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பின்னணியை எடுத்து அவங்க எப்படி வந்து இதுக்குள்ள வந்தாங்க, அதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லி அதுக்கு ஒரு பேக் சைட் ஸ்டோரியை சொல்லி மறைமுகமா தவெக தான் இதை பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு நரேட்டிவும் இப்ப செட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
இது பண்ணிருக்கு.
திமுக சைட்ல இருந்து ரியாக்ட் பண்ற எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தவெகவுக்கு கிடைச்ச வெற்றி இல்லைங்க, பாஜகவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த தமிழ்நாட்டுல வழக்கமான ஒரு நரேட்டிவ் இருக்கும் இல்லையா, அந்த நரேட்டிவ்க்குள்ள இதை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இதை டிவிகே எப்படி ஹேண்டில் பண்ண போகுதுன்றதுல தானே அடுத்த கட்டமே இருக்கு.
இப்போ தமிழக அரசு வந்து இத சொல்றாங்க, மனுதாரர்களுடைய வழக்கு அது மனுதாரர்களுக்கே தெரியாம இந்த மனுக்கள் எல்லாம் விசாரிக்கப்பட்டிருக்குன்றப்போ இதெல்லாம் மோசடி அப்படின்றதான் தமிழக அரசு சொல்றாங்க. பாதிக்கப்பட்டவர்கள்ல இப்போ அந்த ஒரு பையனுடைய அந்த ஒரு குடும்ப சிச்சுவேஷனை வச்சுதான் வந்து இதை வைக்கிறாங்களோ அப்படின்ற வாதம் வருது. ஏன்னா தந்தை தான் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு, அம்மாவுக்கு வந்து மனு போட்டதே தெரியல அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிடுறாங்க. சோ பாதிக்கப்பட்டவங்களுக்கே தெரியாம மனு வந்து விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு தீர்ப்பு வருதுன்றது மோசடி அப்படின்றதான் தமிழக அரசினுடைய ஒரு வாதமாக இருக்கு.
இப்போ இது மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நடந்த இந்த 2 நாட்கள் நடந்த அந்த நிகழ்வு மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும். உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு 4 பேர் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. தவெக மட்டும்தான் கேட்கல, மொத்தம் 5 மனுக்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர்செல்வம் பிச்சைமுத்து அப்படின்றவர் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒய்ஃபை வந்து கைவிட்டுட்டு அவர் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, பையன் இறந்தது கூட வரல. இப்போ அவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு போயிருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா செல்வராஜ் அப்படின்றவர், அவர் வந்து அதிமுக காரர் ஒருத்தர் வந்து என்கிட்ட கையெழுத்து கேட்டார், நான் கொடுத்தேன். ஏங்க என்கிட்ட கையெழுத்து வாங்குவீங்கன்னு கேட்டப்போ உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. இது மாதிரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றதுக்கு தான் என்னுடைய கையெழுத்து தேவைப்பட்டது அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்றாங்க. அப்புறம் பிரபாகரன்ற ஒருத்தர் வந்து அவரும் பாதிக்கப்பட்ட ஃபேமிலி தரப்புல தாக்கல் பண்றாரு. 3 ஆயிடுச்சா. ஒன்று GS மணி, பாஜக பின்புலத்தோட இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து மேல்முறையீடு போறாரு. அவருடைய மனு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில வந்தது. அதை எதிர்த்து அவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. இப்போ இவங்க 4 பேருடைய பிரேரணை என்னவா இருந்தது அப்படின்னா சிபிஐ விசாரணை கேட்டு அவங்க வந்து மேல்முறையீடு செய்திருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில இந்த வழக்கினுடைய தன்மையை பார்க்குறாங்க. From the beginning to end எல்லா இடத்துலையுமே வந்து ரொம்ப அவசரம் வந்து இருந்தது அப்படின்றத வந்து அவங்க சென்ஸ் பண்றாங்க. குறிப்பா இந்த கரூர் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு மதுரை ஜூரிடிக்ஷன் கீழே வருது. ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி செந்தில்குமார் இந்த வழக்கை விசாரிப்பதற்கான அவசியம் என்ன வந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. ஸோ அதற்கு பிறகு இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி அவங்களுடைய கேள்விகள் ரொம்ப வந்து நியாயமா இருந்தது. 4-5 மணி நேரத்துல எப்படி நீங்க வந்து 41 போஸ்ட்மார்ட்டமும் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற கேள்விகளை கேட்குறாங்க. நியர்பை ஒரு டாக்டர் கான்ஃபரன்ஸ் நடந்தது, அந்த கான்ஃபரன்ஸ்ல இருந்து நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் நாங்கள் கூப்பிட்டு பண்ணோம் அப்படின்றாங்க. ஸோ இதுல நிறைய கேள்விகள் இருக்குல்ல, இப்போ எல்லாராலையும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாது. ஸோ அந்த கேள்விகள் இதுல இருக்கு. அப்புறம் வந்து காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகள், அப்புறம் தமிழக அரசை சேர்ந்த உயர் அதிகாரிகள் உடனடியாக வந்து ப்ரெஸ் மீட் பண்றாங்க. ப்ரெஸ் மீட் பண்ணி நடந்த நிகழ்வு குறித்து அவங்க விளக்குறாங்க. அதுல வந்து அரசு தரப்புல எந்த சிக்கல்களும் இல்லை, பிரச்சனையும் இல்லை அப்படின்றத டிஃபெண்ட் பண்றாங்க. அப்புறம் இம்மீடியட்டா இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து உங்களுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீஷன் தலைமையில ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிஷன் அடுத்த நாளே வந்து விசாரணையை மேற்கொள்ளுது. இப்படி அவசரமாக எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து தவெக சார்பிலையும் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புலையும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இதை சென்ஸ் பண்ணி தான் வந்து நீதிமன்றத்தை பொறுத்தவரையில 41 உயிர்கள் பலி போயிருக்கு. ஸோ அதே நேரத்தில் வந்து இதுல நீதிமன்றத்துல அந்த ஹேண்டில் பண்ண விஷயங்களுமே வந்து முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கு. ஏன்னா அவங்களுடைய கோரிக்கை வந்து எஸ்ஓபி சம்பந்தப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்துல வரும்போது. ஆனா நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து அவருடைய நிறைய அப்சர்வேஷன்ஸை, பர்சனல் அப்சர்வேஷன்ஸை வந்து அவர் கொடுத்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் வந்து ஏன் இன்னும் அந்த விஜய் பயன்படுத்திய அந்த பஸ்ஸை வந்து இன்னும் பறிமுதல் பண்ணாம இருக்கீங்க, விஜய் மீது ஏன் வழக்கு தொடராம இருக்கீங்க அப்படின்னு நிறைய கேள்விகள். அப்புறம் விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு அவர் சொன்ன கருத்து. அப்புறம் அவங்க கேட்டது எஸ்ஓபி, ஆனா இவர் வந்து எஸ்ஐடிக்கு வந்து உத்தரவு போட்டது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நீதிபதிகளை பொறுத்தவரையில என்னுடைய 15 ஆண்டு கால அனுபவத்துல நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே, எப்படி வந்து இவர் இதை எடுத்தார் இந்த வழக்கை அப்படின்னு அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வர அவங்க வந்து இப்ப இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டிருக்காங்க.
எஸ்ஐடி.
இப்போ இதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அங்க நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதங்கள், கிடைத்திருக்கக்கூடிய தீர்ப்பு, அது எல்லாமே வந்து தவெக தரப்புக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இப்போ வில்சன் பேசுறாரு, அரசு தரப்புல இருந்து அவர் பேசும்போது அவர் சில விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயத்த ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னைக்கு எல்லாரும் பேசினாங்க. அதாவது கரூர்ல இருந்து நாங்க கிளம்பவே இல்லை, அங்க அந்த எல்லைக்குள்ளதான் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள்லாம் இருந்தோம். சந்தேகம் இருந்தா எங்களுடைய செல்போன் டவர் சிக்னல் கூட நீங்க செக் பண்ணி பார்க்கலாம், காவல்துறை சொன்னதுனாலதான் நாங்க வந்தோம்னு சொல்றாங்க. பட் அரசு தரப்புல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும்போது ஆதவ் அர்ஜுனா பேசின பல விஷயங்களை அவர் நிராகரிக்கிறார். அவர் பேரை குறிப்பிட்டு பல விஷயங்களை சொல்லி அவர் வந்து நீதிமன்றத்துக்கே ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாரு. அது வந்து முழுக்க முழுக்க கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டா மாறும். மீடியா நீங்க கூட யாரும் இதை கேரி பண்ணாதீங்க, கேரி பண்ணா அதுக்கு நீங்களும் வந்து பதில் சொல்ல வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது
இல்ல இப்ப இதை பொறுத்தவரையில உங்களுக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்தது அப்படின்னு வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்டு தான் நம்ம எல்லாருமே பேசுறோமே தவிர இது வந்து ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு யாரும் பேசுறது கிடையாது. தவெகவுக்கு ஒரு இம்மீடியட் ரிலீஃப். ஏன்னா அந்த கட்சியை முடங்கி போயிருக்கு. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவங்க கட்சியை முடங்கி போயிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல அவங்களுடைய ஆக்டிவிட்டி வெளியே தெரிவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன்.
விஜயும் வந்து இதுக்கப்புறம் முழுமையா செயல்பட ஆரம்பிச்சிருவாருன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரிலீஃப் இருக்குதுன்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே அவங்களுக்கு சாதகமாக தான் அவங்க தரப்பு பார்க்குதுன்னு சொல்லும்போது களத்துக்கு போறதுல இனிமே தடை இருக்காது. களத்துல போய் விஜய் அடுத்த கட்டமா அவங்களும் 2 வாரம் தான் சொல்லியிருந்தாங்க. 2 வாரம் கழித்து விஜய் பயணம் தொடரும்னு சொன்னாங்க. அந்த 2 வாரம் முடிஞ்சிருச்சு. ஸோ கரூர்லயும் அவர் போய் பார்க்கறதுக்கான பெர்மிஷன்லாம் கேட்டிருக்காங்க. நீதிமன்றத்துல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. விஜய் களத்துக்கு வர்றதுக்கு தயாராயிட்டாரு, அதுக்கான ஹேர்டில்ஸ் எல்லாம் இனிமே இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. விஜய் எப்பெல்லாம் வந்து இந்த மாநாடு நடத்தணும்னு நினைக்கிறாரோ இல்லை மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் வந்து அவர் ரொம்ப வந்து ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணும் அப்படின்றது அவருடைய இயல்பாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநாட்டுக்கு முன்பும் இல்லை மக்கள் சந்திப்புக்கு முன்பும் அவங்க அந்த ப்ரொசீஜரை ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. அதில் நிறைய அரசியல் காரணங்களும் இருக்குது. ஏன்னா இவங்க அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணுறாங்க. ரெண்டாவது எங்களுக்கு காவல்துறை எவ்வளோ நெருக்கடிகள் கொடுக்குது அப்படின்னு அவங்க வந்து அதை ஃபிக்ஸ் பண்ண நினைக்கிறாங்க, அதை வந்து மக்கள் மத்தியில் ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. பட் அவரை பொறுத்தவரையில் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு லீகலாக அப்ரோச் பண்ணும் அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த துயர சம்பவம் நடந்து எல்லாரும் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, விஜய் வந்து வெளியே வந்து பேசணும், பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் பாரபட்சம் இல்லாமல் சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்படி இருந்தும் விஜய் வரவே மாட்டார் அப்படின்னா நிச்சயமா இந்த ஒரு லீகல் வின்னுக்காக அவர் காத்திருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் நமக்கு வருது.
இப்போ இந்த வழக்கையே வந்து இப்போ உத்தரவிட்டிருக்கிறதே வந்து கிட்டத்தட்ட வந்து தாவேகாவினுடைய வெற்றி அப்படின்னு கிளைம் பண்றதுக்கு முக்கிய காரணமே வந்து திமுக நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிச்சு பல கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டது. இப்போ அந்த நீதிபதியினுடைய கருத்துக்களை வந்து உச்ச நீதிமன்றமே கேள்வியா எழுப்புறாங்க. நீங்க எந்த அடிப்படையில இந்த மாதிரி SIT கொடுத்தீங்க, மனுதாரர்கள் வந்து கேட்காத ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பண்ணிருக்கிறீங்க அப்படின்றப்போ நீங்க அதை அறிக்கையா சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் தவெக வந்து எதை சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்களோ அது வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு கிடைச்சிருச்சோ அப்படின்ற ஒரு பார்வைதான் இருக்கு. தலைமை பண்பே இல்ல, ஹிட் அண்ட் ரன் போடல, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எந்த அடிப்படையில நீதிபதி சொல்றாரு அப்படின்ற கேள்வியெல்லாம் முன்வைக்கப்பட்டது. சோ அதுவும் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் அதை சரியா இப்ப கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றதான் தாவேகாவினரினுடைய வெற்றிக்கான காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இது தாவேக்காவுடைய வெற்றி அப்படின்னு முழுமையாக நம்ம எடுத்துக்க முடியாது. நியாயமான விசாரணை நடைபெறுவதற்கு ஒரு தொடக்கமாக இதை அவங்க பார்க்கலாம். ஆனால் வில்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ சிபிஐக்கு உத்தரவிட்டு இருப்பதால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன இதில் பெனிஃபிட் அப்படின்றத நீங்கள் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பாதிக்கப்பட்டவர்களை பொறுத்தவரையில இதற்கு காரணமானவர்கள் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்க விரும்புவாங்கல்ல. அவங்க அவங்களுடைய உறவுகளை பறி கொடுத்துருக்காங்க. இந்த உறவுகள் பலிபோவதற்கு யார் வந்து முக்கியமான காரணம், இதுல வேற ஏதாவது வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்டென்ஷன்ஸ் இருந்ததா அப்படின்றதையும் அவங்க தெரிஞ்சுக்க விரும்புவாங்கல்ல. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியாயமான விசாரணை நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ராஜஸ்தானை சேர்ந்தவர். இப்போ அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த வகையிலையும் தொடர்பு கிடையாது. இப்போ அவர் வந்து இந்த வழக்கை பார்க்கும்போது ஒரு நேர்மையான விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குதானே. இப்போ அதுலேயும் வந்து நீதிமன்றம் ரொம்ப கண்டிப்பாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இந்த குழுல இடம்பெறக்கூடியவர்கள் 2 பேர் இருக்கலாம். அந்த 2 பேர் வந்து
IPS officers.
IPS
IPS officers, அவங்க வந்து தமிழ்நாடு கேடரா இருக்கலாமே தவிர நேட்டிவ் ஆஃப் தமிழ்நாடா இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க.
இருக்கக்கூடாது.
அதுவுமே ஒரு கூடுதல் சிறப்பு தானே. உங்களுக்கு வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் நேர்மையாக இந்த விசாரணையை கையாள்வதற்கு அது நிச்சயமாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீதிமன்றத்தினுடைய நடைமுறைகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீதிபதிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும், இல்லை வாத பிரதிவாதங்களாக இருக்கட்டும், இது அன்னைக்கு ஒரு நாள் செய்தி அப்படின்னு வரும்போது அது ஒரு சிலர் வந்து அது தங்களுக்கான வெற்றின்னு எடுத்துக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து இல்லை எங்களுக்கான நியாயம் கிடைக்கலன்னு எடுத்துக்கிறாங்க. அல்டிமேட்டா இதுல உண்மையான ஒரு தீர்ப்பு இல்லை உண்மையான நீதிங்கிறது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க போற அந்த ரிலீஃப்ல தான் இருக்கு. அவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க குடும்பங்களை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே இதுல ஒரு ஜஸ்டிஸ் கிடைச்சிது அப்படின்னு என்னைக்கு அவங்க அதை ஒரு நிம்மதியா பாக்குறாங்களோ அதுதான் உண்மையான வெற்றியா இருக்க முடியுமே தவிர, இதுல அரசியல் கட்சிகளை தாண்டி இல்ல அரசு வைக்கிற வாதம் இல்ல எதிர்த்தரப்பு வைக்கிற வாதம் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு நாள் விவாதிக்கலாம், செய்தியாகலாம். அல்டிமேட்டா இன்னைக்கு அந்த 41 குடும்பங்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் எதிர்பார்க்கறது அந்த 41 குடும்பங்கள் நீதி கிடைச்சது அப்படின்னு என்னைக்கு சொல்றாங்களோ அது உண்மையான அவர்களுக்கு கிடைத்த ஒரு ஆறுதலா இருக்கும். அது வெற்றின்னு கூட சொல்ல முடியாது. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச ஆறுதல், சட்டத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை அது இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.